கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அகத்தீஸ்வரர் ஆலய நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் திருமதி கவிதா அவர்கள் தலைமையில் மதில் சுவர் ஆலய நிலங்கள் அளவீடு செய்யும் பணி இன்று நடைபெற்றது. இன்று முழுமையாக அளவீடு செய்து ஆய்வு அறிக்கை நாளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் என்று ஆய்வாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மாவட்ட சிறப்பு நிருபர் முருகவேல், நீதி உரிமை செய்திகளுக்காக களத்திலிருந்து.